மெண்டிய ஜனாசாவுடைய துவா பாடமா எந்த அளவுக்கு இருக்கிறோம் தெரியுமா அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி வாப்பாவை பார்த்து லாஸ்டா சொல்ல போறோம் காலையில போய் மாளையில வந்து என்ன வேணும் என் மகளுக்குன்னு 엄마வுக்கு கடி கொள்ள முருக்கு கா பாரு அவர் பர்ஸ்ல உள்ள எல்லாத்தையும் உங்களுக்கு செலவளித்தார் அதிகமாக அவளோடு அரவணைத்து பேசாவிட்டாலும் ராத்திரி ராத்திரி என் மகள் என்ன செய்கிறா என் માనికి என்ன வேணும்ണ്ടി அந்த உணர்വോട് കേக்கற அந்த தகபனுடைய கடைசி பயணம் அல்லாஹு லஹு يا அல்லாஹ் அவருடைய பாபத்தை மன்னித்து விடு வரஹம்ஹு يا அல்லாஹ் அவருக்கு அருள் புரிந்து விடு